வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Kaaliyum Naanum Dog Trainer Tamil. நான் Karthik Murugesan, certified dog trainer கனடாவிலேருந்து. By profession நான் ஒரு டாக்டர் ஆஃப் ஃபிசியோதெரப்பி. என்னுடைய பேஷன் டாக் ட்ரைனிங். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ரீட் Dobermann, ஒரு தவிர்க்க முடியாத ப்ரீடு. ப்ரொடெக்ஷன், ஃபேமிலி, கார்டியன்ஷிப் இது எல்லாத்தையும் கம்பைன் பண்ணால் Dobermann ஒரு தவிர்க்க முடியாத ஒரு ப்ரீட். இந்த ப்ரீடை வாங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள். நம்ம ஊரில் அது வந்து டாபர்மேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆக்சுவலாக அதோட பேர் Dobermann, Doberman டாக்ஸ். இந்த ப்ரீடு உருவாக்கப்பட்டது ஆயிரத்தி எண்ணூறுகளோட கடைசியில். கார்ல் ஃப்ரெட்ரிக் Dobermann அப்படிங்கிற ஒரு டாக்ஸ் கலெக்டர். அந்த காலத்தில் வந்து கம்ப்யூட்டர் இதெல்லாம் கிடையாது. பேப்பரில் எழுதி எழுதி அந்த அந்த என்ன எங்கே டேக்ஸை கலெக்ட் பண்ணாங்களோ அதை காசை தான் எடுத்துகிட்டு வருவாங்க. அப்போ அந்த மாதிரி கலெக்ட் பண்ண போகிற காசை யாரும் கொள்ளையடிச்சிடக்கூடாதுன்றதுக்காக இவர் சில ஸ்பெசிஃபிக் ப்ரீட்ஸை எல்லாத்தையும் கலந்து இந்த Dobermann அப்படிங்கிற ஒரு டாக் உருவாக்குனார்.